Sakthi Vikatan நேயர்களுக்கு வணக்கம். இன்று அக்டோபர் மாதம் 4ஆம் தேதி சனிக்கிழமை. இந்த நாளுக்கான 12 ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதற்கு முன்னதாக இந்த நாளினுடைய சிறப்பை தெரிந்து கொள்வோம். இன்று சனி மகா பிரதோஷம். இன்றைய நல்ல நேரம் காலை 7:45 மணி முதல் 8:45 மணி வரையிலும் மற்றும் மாலை 4:45 மணி முதல் 5:45 மணி வரையிலும். இன்றைய நட்சத்திரங்கள் காலை 7:22 மணி வரையிலும் அவிட்டம் மற்றும் சதயம். இன்றைய திதிகள் பிற்பகல் 2:38 மணி வரையிலும் துவாதசி, அதற்கு பின்பு திரையோதசி. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் காலை 7:22 மணி வரையிலும் புனர்பூசம், அதற்கு மேல் பூசம். இன்று மேஷ ராசி நேயர்களுக்கு சந்திர பகவான் லாபத்தில் ராகுவுடன் அமைந்திருக்கிறார். அலைச்சல்கள் இருந்தாலும் இன்றைய நாளில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வேலைகள் அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக முடிவடையும். அரசு அலுவலகத்தில் வேலை பார்ப்பவர்களுக்கு சற்று உயர் அதிகாரிகளிடத்தில் மனஸ்தாபங்களும் மனக்குழப்பங்களும் வந்து போகலாம். மாலை நேரத்தில் இது தீரும். இன்று சனிமகா பிரதோஷத்தில் நீங்கள் நரசிம்ம பெருமானை வணங்குவது மிகவும் சிறப்பு. நரசிம்மருக்கு பிரதோஷ காலத்தில் பானகம் நைவேத்தியம் செய்ய அலுவலக பிரச்சனைகள் தீர வாய்ப்புகள் உண்டு. இன்று பெண்களுக்கும் மன நிறைவான நாளாகவே இருக்கும். குடும்ப சூழ்நிலைகள் மற்றும் கணவன் மனைவி ஒற்றுமை சிறப்பாக அமையும். ரிஷபராசி நேயர்கள், இன்று ரிஷபராசி நேயர்களுக்கு எதிர்பார்த்த பண உதவிகள் கைக்கு வந்து சேரும். ராகு பகவானும் சந்திர பகவானுடன் சேர்ந்து 10ஆம் இடத்தில் இருப்பதனால் இவர்களுக்கு சற்று அலைச்சல்களும் ஏற்படலாம். அலுவலக ரீதியாக இருக்கக்கூடிய குழப்பங்கள் மாலை நேரத்தில் தீர வாய்ப்புகள் உண்டு. சனிக்கிழமையான ஸ்திர வாரத்தில் வியாபாரிகளுக்கு இன்று நல்ல ஒரு முன்னேற்றமான நாள். சந்திர பகவான் ராகுவுடன் இணைந்திருப்பது இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு அலைச்சல்களை அதிகமாக கொடுக்கும். அலுவலக விஷயமாக இருக்கக்கூடிய குழப்பங்களை பெரியவர்கள் மூலமாக நீங்கள் தீர்த்து கொள்ளலாம். ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்று பிள்ளைகளால் மன நிம்மதியும் சந்தோஷமும் கிடைக்கும். புதன் மற்றும் செவ்வாய் 6ஆம் இடத்தில் இருப்பதனால் வியாபாரங்கள் சிறப்பாக அமையும். மிதுன ராசி நேயர்கள், மிதுன ராசி நேயர்களுக்கு ராசிநாதன் புதன் செவ்வாயுடன் 5ஆம் இடத்தில் இருப்பதனால் பிள்ளைகளால் உங்களுக்கு மன நிம்மதியும் சந்தோஷத்தையும் பெறலாம். 4ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரிய பகவான் வண்டி வாகனங்கள் வாங்குவது விற்பது இதில் சம்பந்தப்பட்டதில் உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரலாம். கூட இருக்கக்கூடிய நண்பர்கள் மூலமாக இன்றைய நாளில் உங்களுக்கு நல்ல ஒரு வியாபாரம் அபிவிருத்தியாகும். இன்று மிதுன ராசி அன்பர்களுக்கு வியாபார சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இருக்கக்கூடிய குழப்பங்களும் மாறும். எதிர்கொள்ளக்கூடிய ஒரு சில காரியங்கள் இன்றைய நாளில் உங்களுக்கு மாலை நேரத்தில் நல்ல செய்திகளாக வந்து சேரும்.
கடகராசி அன்பர்கள். கடகராசி அன்பர்களுக்கு இன்று ராசிநாதன் சந்திரன் 8ஆம் இடத்தில் இருப்பதனால் சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. இன்றைய நாளில் உங்களுடைய கொடுக்கல் வாங்கல் ஆகிய சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நீங்கள் கவனமாக இருக்கலாம். 2ஆம் இடத்தில் கேது, 8ஆம் இடத்தில் ராகு சந்திரனுடன் இருப்பதனால் கடகராசி நேயர்களுக்கு இந்த சந்திராஷ்டம தோஷங்கள் இன்றைய நாளில் சில மனக்லேசங்களை கொடுக்கும். உறவினர்களிடத்தில் இருந்து வந்த பகை சற்று அதிகரிக்கலாம். உங்களினுடைய சகோதர சகோதரிகள் மூலமாகவும் இன்றைய நாளில் உங்களுக்கு சில மனஸ்தாபங்கள் அல்லது சண்டை சச்சரவுகள் வர வாய்ப்புகள் உண்டு. இன்றைய நாளில் முக்கிய முடிவுகளை தவிர்ப்பது நல்லது. சிவபெருமான் ஆலய வழிபாடும் சனி பிரதோஷத்தில் சிவன் ஆலயத்தில் பச்சரிசி தானமும் சிறந்தது. சிம்மராசி நேயர்கள். சிம்மராசி நேயர்களுக்கு இன்றைய நாளில் நல்ல ஒரு மனக்குறைகள் தீரும். ராசிநாதன் சூரியன் உங்களுக்கு இன்று சாதகமாகவே அமைந்திருக்கிறார். குடும்ப பாரங்கள் தீரக்கூடிய நாளாகவும் அமைகிறது. குடும்பத்தில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் மாறும். இன்று நீங்கள் எடுத்துக்கொண்ட பணிகள் அனைத்தும் நல்ல முறையாகவே அமைகிறது. சிம்மராசி அன்பர்களுக்கு இன்று நீண்ட நாளாக இருந்து வந்த குடும்ப கஷ்டங்கள் மற்றும் பெரியவர்களின் உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த மனபாரங்கள் குறையும். விநாயகர் ஆலய வழிபாடும் சிவன் ஆலய வழிபாடும் இன்றைய நாளில் சிறந்தது. சனி பிரதோஷத்தில் நந்தி தேவருக்கு அருகம்புல் மாலை சாற்றி அர்ச்சனை செய்ய இன்றைய நாளில் உங்களினுடைய எண்ணங்கள் நிறைவேறும். கன்னிராசி நேயர்கள். கன்னிராசி நேயர்களுக்கு இன்று கடன் பிரச்சனைகள் குறையும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியவர்களின் ஆசீர்வாதங்கள் கிடைக்கும். 5ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திர பகவான் முழுமையான ஒரு மன நிம்மதியை கொடுப்பார். 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குருவின் அனுகூலம் இன்று வேலை இடத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு உயர்வை தரலாம். பணியிடத்தில் பெரியோர்களின் ஆசீர்வாதங்களும் மற்றும் உயர் அதிகாரிகளின் பாராட்டுகளையும் பெறக்கூடிய நாளாக அமைகிறது. கன்னிராசி அன்பர்களுக்கு இன்று உங்கள் பிள்ளைகளாலும் மன நிம்மதி உண்டு. இன்று பல நாட்களுக்கு பிறகு உங்களினுடைய நண்பர்களின் சந்திப்பு மனதிற்கு அமைதியையும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். சனி பிரதோஷமான இன்று நீங்கள் நரசிம்ம பெருமானை வணங்க எடுத்த காரியத்தில் வெற்றி அடையலாம். துலாம் ராசி நேயர்கள். துலாம் ராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே சற்று மனதில் சின்ன சின்ன குழப்பங்கள் வந்து போகும். இது உங்கள் நண்பர்கள் மூலமாக நடக்க வாய்ப்புகள் உண்டு. துலாம் ராசி நேயர்களுக்கு இன்றைய நாளில் எதிர்கொண்ட முயற்சிகள் அனைத்தும் வெற்றி அடையலாம். பல நாட்களாக இருந்து வந்த மனபாரங்கள் இன்று குறையும். இன்று உங்களினுடைய சகோதர சகோதரிகள் மூலமாக சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நல்ல முடிவுகளை எடுக்கலாம். பேச்சுவார்த்தைகள் உங்களுக்கு சாதகமாக முடிவடையும்.
விருச்சிக ராசி நேயர்கள், இன்று விருச்சிக ராசி நேயர்களுக்கு அலைச்சல்கள் குறையும். மேலும் இன்றைய நாளில் உங்களினுடைய எண்ணங்கள் நிறைவேறும். பெரியவர்களின் பாராட்டுகளை பெறக்கூடிய நாளாகவும் அமைகிறது. குடும்பத்தில் மன அமைதியும் சந்தோஷமும் ஏற்படும். இது நாள் வரையில் பேசாமல் இருந்து வந்த உறவுகள் மீண்டும் வந்து பேசுவது மனதிற்கு சந்தோஷத்தை தரலாம். இன்று இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு மனக்குறைகள் இல்லை. பல நாட்களாக இருக்கக்கூடிய ஒரு மனசோர்வு இன்றைய நாளில் உங்களுக்கு தீரும். தனுசு ராசி அன்பர்கள், தனுசு ராசி அன்பர்களுக்கு குழந்தைகள் விஷயத்தில் இருந்து வந்த மனக்கவலைகள் தீரும். உங்கள் பிள்ளைகளால் இன்று உங்களுக்கு பெருமைகள் உண்டு. பல நாட்களாக குடும்பத்தில் இருந்து வந்த ஒரு குழந்தை பாக்கியத்திற்கான பிரச்சனைகள், அதற்கான ஒரு மருத்துவ ரீதியாக எடுத்துக்கொண்ட சிகிச்சைகளும் உங்களுக்கு இன்று பலனளிக்கும். தனுசு ராசி நேயர்களுக்கு குழந்தை செல்வம் மற்றும் மக்கள் பேறு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இருந்து வந்த குழப்பங்கள் தீரும். இன்றைய நாளில் காலை வேளையில் உங்களினுடைய குலதெய்வத்தை வணங்குவது மிகவும் நல்லது. தனுசு ராசி அன்பர்களுக்கு குடும்பத்தில் இருந்து வந்த கஷ்டங்கள் மாறும். மகர ராசி நேயர்கள், மகர ராசி நேயர்களுக்கு இன்று மனதில் சின்ன குழப்பங்கள் வந்து போகலாம். இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் ராகுவுடன் இருப்பதனால் மனக்குறைகள் வரும். மேலும் இன்றைய நாளில் உங்களுக்கு பகல் நேரத்தில் மேல் தீரும். இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் அலுவலக ரீதியாக இருக்கக்கூடிய குறைகளும் மாறும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளும் தீரும். கும்பராசி நேயர்கள், கும்பராசி நேயர்களுக்கு இன்று பல நாட்களாக இருந்து வந்த மனபாரங்கள் குறையும். இன்று கும்பராசி அன்பர்களுக்கு பல நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகள், பிள்ளைகளால் ஏற்படக்கூடிய மனசோர்வும் தீரலாம். சனிக்கிழமை சனி மகா பிரதோஷத்தில் இன்று நரசிம்ம பெருமானை வணங்குவது நல்லது. நரசிம்மருக்கு பானகம் நெய்வேத்தியம் செய்து பிரதோஷ கால வழிபாடில் உங்களை ஈடுபடுத்தி கொள்ளலாம். சந்திரன் ராகுடன் சேர்ந்த ராசியில் மற்றும் கேது சுக்கிரனுடன் சேர்ந்து 7ஆம் இடத்தில், சூரியன் 8ஆம் இடத்தில், 2ஆம் இடத்தில் சனி, இப்படிப்பட்ட ஒரு கிரக அமைப்பில் பல மனக்குழப்பங்கள் இருக்கக்கூடிய இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் நீங்கள் எடுத்துக்கொண்ட முடிவுகள் அனைத்தும் நன்மையை தரும். மீனராசி நேயர்கள், மீனராசி நேயர்களுக்கு இன்று பல நாட்களாக இருந்து வந்த வியாபாரம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஒரு முடிவிற்கு வரும். கூட்டு தொழிலில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் மற்றும் இதனால் ஏற்படக்கூடிய கடன் பிரச்சனைகளுக்கு இன்றைய நாளில் பல மாற்றங்களை தரலாம். மீனராசி நேயர்களுக்கு இன்று குடும்பத்திலும் சகோதர சகோதரிகளால் இருந்து வந்த சொத்து தகராறுகள் மற்றும் பண பிரச்சனைகள் தீர வாய்ப்புகள் உண்டு. இன்று மீனராசி அன்பர்களுக்கு நண்பர்களின் உதவி மனதிற்கு ஆறுதலை தரும். ராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் 7ஆம் இடத்தில் சூரியன் மற்றும் 12ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் ராகு இவர்களினுடைய இந்த கிரக சஞ்சாரங்கள் மீனராசி நேயர்களுக்கு சில மனதில் சோர்வை ஏற்படுத்தலாம்.
இன்று பிரதோஷ காலத்தில் நரசிம்மருக்கு தீபமேற்றி வழிபாடுகள் செய்து மற்றும் பிரதோஷ காலத்தில் நந்தி தேவரையும் வணங்க உங்களுக்கு இருக்கக்கூடிய இந்த கிரக தோஷங்கள் தீரும். 12 ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.